பிஸ்மில்லாஹி ரஹ்மான் இரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமை நாளில் எல்லா மக்களும் சொர்க்கத்தை நோக்கி செல்வார்கள். அதில் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களும் சொர்க்கத்தை நோக்கி செல்வார்கள். அப்பொழுது உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலை சொர்க்கத்தின் வாசலை அடைந்தவுடன் அவர்கள் சொர்க்கத்தின் வாசலின் உள்ளே நுழைய விடாமல் அல்லாஹ் தடுத்து விடுவான். இதை கண்ட உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலை மிகவும் கவலையுற்று, யா அல்லாஹ், நான் செய்த தவறு என்ன என்று ஏங்கி அழுது கொண்டு நிற்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுவான், ஓ உவைசே, நீ உன்னுடைய மறுபக்கம் பார்க்கவும் என்று கூறுவான். உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களும் திரும்பி தனது மறுபுறம் பார்ப்பார்கள். பார்த்தால் அங்கு கோடிக்கணக்கான நரகவாதிகள் நின்று கொண்டு இருப்பார்கள். அதை கண்டு உவைசுல் கர்னி மிகவும் ஆச்சரியம் அடைவார்கள். அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுவான், ஓ உவைசே, நீ துனியாவில் நீ செய்த சிறிய அமல் எனக்கு மிகவும் திருப்தி அடைய செய்தது, மகிழ்ச்சி அடைய செய்தது, என்னை ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்தியது. அது யாதெனில், நீ உன்னுடைய தாய்க்கு உன்னுடைய மனதால் செய்த சிறிய பணிவிடையாகும் என்று அல்லாஹ் கூறுவான். ஓ உவைசே, உனது பொருட்டால் நீ உன்னுடைய கைகளால், கைகளின் விரல்களால் எந்த பக்கம் எந்த நபரின் மீது சைகை செய்வையோ அந்த நபர்கள் அனைவரையும் நான் உனது பொருட்டால் மன்னித்து அவர்களை சொர்க்கமடைய செய்வேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களை அவர்களை பார்த்து கூறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.